ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி பிரண்டை துவையல் தான் பார்க்க போகிறோம். தேவையான பொருளை எடுத்து வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் வந்து தேவை நிறையவே ஊற்றுங்க. ஒரு ஐம்பது கிராமுக்கு மேலே ஊற்றுங்க. ஏன்னா வந்து இந்த துவையலுக்கு வந்து நமக்கு நல்லெண்ணெயும் புளியும் தான் மெயின். எவ்வளோ பிரண்டை போடுறோம் பாருங்கள். இதை கட் பண்ணி கட் பண்ணியும் போடலாம். நான் வதங்க தானே போகுதுன்னு அப்படியே நான் போட்டிருக்கேன். சைட்லலாம் இருக்கிற அந்த கார்னரை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு இதை செய்யணும். அதை க்ளீன் பண்ணும்போது வந்து கையில் எண் தேங்காய் எண்ணெய் தேய்ச்சிட்டு க்ளீன் பண்ணுங்கள், இல்லைனா கவர் போட்டுட்டு க்ளீன் பண்ணுங்கள். எனக்கு வந்து அம்மா வீட்டிலேருந்து அம்மா க்ளீன் பண்ணியே கொடுத்து விட்டாங்க. புளி வந்து தேவையானதுக்கு எடுத்து வைக்கிறேன். புளி தாங்க மெயினு. இதுக்கு வந்து புளி, நல்லெண்ணெய். இதில் ஒரு காரல் தன்மை ஒன்று இருக்கும். தொண்டையில் வந்து சில பேருக்கு வந்து இது கார காரதுன்ற மாதிரி இருக்கும். அதில் வராமல் இருக்கிறதுக்காக நம்ம நல்லா எண்ணெயில் போட்டு, இப்போ க்ரீனாக இருக்குது இல்லையா, இது வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும் இந்த மாதிரி. அப்போ தான் வெந்திருக்கணும், அதிலே வெந்திருக்கணும், வதக்கக்கூடாது. நிறைய எண்ணெய் முழுகிற அளவுக்கு ஊற்றிட்டு பிரண்டை வந்து நல்லா எந்த அளவுக்கு வேகுதோ அப்போது வந்து அந்த காரல் தன்மை கொஞ்சம் கம்மியாகும். நிறைய பேருக்கு பிரண்டை ஒத்துக்காது, இந்த காரெல்லாம் இருக்குது தொண்டையில் வந்து சாப்பிட மாட்டாங்க. ஆனால் செய்கிற மெத்தடை நம்ம செஞ்சோன்னா எல்லாராலுமே சா சாப்பிட முடியும். இந்த பிரண்டை துவையல் வந்து இந்த முட்டு மூட்டு வலிக்கு இதெல்லாம் வந்து நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இதை அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடாது, நம்ம சமையலில் சேர்த்துக்கக்கூடாது. ஒரு மாதத்துக்கு ரெண்டு வாட்டி சேர்த்துக்கலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பாருங்கள். நல்லா அதிலே வெந்து வரணும் வரணும். எண்ணெய் நிறைய இருக்குதுன்னு நினைக்காதீங்க, சரியாக இருக்கும். எண்ணெய் நம்ம தேவையானது நம்ம அடிக்கடி செய்ய போகிறது இல்லை இல்லையா, இது நம்ம என்றைக்கோ ஒரு நாள் செய்யும் போது இந்த மாதிரி தாராளமாக விட்டு செஞ்சால் தான் அந்த பொருள் நமக்கு சாப்பிட முடிகிற அளவுக்கு வாயில் வைக்க முடியும், இல்லைன்னா வைக்க முடியாது. பிரண்டை துவையல் அப்படி தான். நிறைய பேர் செஞ்சுருப்பீங்க, செய்ய தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். இதை கட் பண்ணி கட் பண்ணி சின்ன சின்னதாக போடலாம். கை ரொம்ப எரியும், அந்த நகை விரல் நகைலாம் எரியும். எங்கள் அம்மா அப்படியே ஆஞ்சி கொடுத்தாங்க, நான் அப்படியே போட்டு செஞ்சுட்டேன். நான் க்ளீன் பண்ண மாட்டேன். எப்போவுமே ஊரில் இருந்தால் அம்மா ஆஞ்சி கொடுத்து விடுவாங்க. இப்போ வந்து கொஞ்சம் எண்ணெய் நிறைய இருக்கு இல்லையா, இதில் நம்ம தாளிப்புக்காக கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா இப்போ பருப்புலாம் போட்டு வதக்க போகிறோம். வதக்கிறதுக்கு நம்மளுக்கு இவ்வளோ எண்ணெய் தேவையில்லை இல்லையா, அதனால் நம்ம தேவையானது வந்து கொஞ்சம் கடாயில் வச்சுட்டு வ தாளிக்கிறதுக்கு நம்ம வந்து கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுட்டேன்.
பூண்டு, இஞ்சி, உளுத்தம்பருப்பு கொஞ்சம், கடலப்பருப்பு கொஞ்சம், புளி வந்து நிறையவே போடுங்க. புளியும் காஞ்ச மிளகாவும் கா அதுதான் இருக்கணும். மெயினாக வந்து புளியும் காரமும் வைங்க. சாதத்தோடு பெ போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். கடலப்பருப்பு கொஞ்சமாக தான் வச்சுருக்கேன். உளுந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் இருக்கும். கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன் இருக்கும். பொறுமையாக வதக்குங்க. அது வதங்கினதுக்கப்புறமா வெங்காயம் புளியெல்லாம் போடலாம் ஒன்று ஒன்றா. நான் காரம் வந்து ஒரு ஆறு மிளகா காஞ்ச மிளகா எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகா போடாதீங்க. ஏன் போடாதீங்கன்னு சொல்கிறேன்னா, நிறைய பேருக்கு வந்து இந்த பச்சை மிளகா காரம் ஒத்துக்காது. ஒத்துக்கிறவங்க போடலாம். ஒத்துக்காதவங்களுக்கு வந்து சில பேருக்கு அல்சர் இருக்கும், பைல்ஸ் இருக்கும். அவங்களுக்குலாம் வந்து இந்த துவையலோடு சாப்பிடும்போது இன்னும் அவங்களுக்கு ஒரு ஒரு மாதிரி உடம்பு பிரச்சனை வர ஆரம்பிக்கும் இல்லையா? அதனால தான் சொல்கிறேன். எல்லாருக்குமே எல்லா துவையலுக்குமே காஞ்ச மிளகா போட்டு அரைச்சோம்னா நல்லாயிருக்கும், கெட்டு போகாது. கல் உப்பும் காஞ்ச மிளகா போட்டு அரைக்கணும். கருவேப்பிலை கொஞ்சம் ஒரு பெரிய கைப்பிடி அளவுக்கு போடுறேன். கொத்தமல்லி ஒரு அரை கைக்கு போடுறேன். கருவேப்பிலையும் அம்மா வீட்டிலேருந்து தான் எடுத்துகிட்டு வந்தேன். அங்கே தோப்புலேருந்து வந்து காய்கறிக்காரங்க விற்று விற்றாங்கன்னு வாங்கி வச்சுருந்தாங்க. ஆனால் அம்மா வீட்டிலேருந்து வரும்போது கருவேப்பிலை, இந்த எண்ணெய், துடைப்பம், தென்னந்தொடப்பம், அப்புறம் இந்த தயிர், கீரை வகைகள் இதெல்லாம் எடுத்துகிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சும்மா ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா கொடுத்துட்டு எடுத்துகிட்டு வரணும் அப்படின்வாங்க. அதனால தான் உப்பு பெருங்காயம் போட்டு நம்ம இது பண்ணி வச்சுருக்கேன். எவ்வளோ கம் கம்மியாக சுருங்கியிருக்கு பாருங்கள் பிரண்டை. நல்லா நம்ம வேக வச்சிடணும் அதில். அதுதான் முருங்கைக்காய் கூட கொடுக்கக்கூடாது சொல்லுவாங்க அம்மா வீட்டிலேருந்து. முருங்கைக்காய், முருங்கைக்கீரை, இந்த கீரை வகைகள், எண்ணெய், கருவேப்பிலை, அப்புறம் துடைப்பம், தயிர் இதெல்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இது அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அதனால தான் அதுதான் சொல்கிறாங்க. ஆனால் நான் எல்லாமே எடுத்துகிட்டு வருவேன். எண்ணெயிலேருந்து, தயிர்லேருந்து, அம்மா வீட்டில் மாடு இருக்கிறதுனால தயிர், பால், நெய், வெண்ணெய் எல்லாமே எடுத்துகிட்டு வருவேன். அதான் இப்போ அரைச்சி நம்ம ஆற வச்சுட்டு அரைச்சிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சுருக்கேன். நம்ம வந்து துவையில தான் அரைக்கணும் கெட்டியாக. அந்த எடுத்து வச்சுருந்தோம்ல மீதி எண்ணெய், அதில் பாதி ஊற்றுறேன் இப்போது.
எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் கருவேப்பிலை. பெரிய கவரில் நான் கொண்டு வந்திருக்கேன். அந்த கருவேப்பிலை சட்னி போட்டிருக்கேன், நம்ம சேனலில் இருக்குது. இதை வச்சு தான் போட்டிருக்கேன். கடுகு காஞ்ச கருவேப்பிலை போட்டு தாளித்து எவ்வளோ கெட்டியாக இருக்குது பார்த்தீங்களா? சட்னி மாரி நம்ம வந்து இதை யூஸ் பண்ண வேண்டாம். தண்ணி ஊற்றி தாளித்து கொட்டியாச்சு. சாதத்துக்கு நல்லாயிருக்கும் கெட்டியாக இருந்ததுன்னா. நல்லெண்ணெய் ஊற்றி, இல்லை நெய் நெய் பிடிக்கும்னா அந்த சாதத்தில் துவையல் போட்டு நெய் போட்டு நல்லா சூடாக சாதத்தில் போட்டு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். எதுவுமே தொட்டுக்க தேவையே கிடையாது. சாம்பார் சாதம், ரச சாதத்துக்கெலாம் சூப்பராக இருக்கும். கீரை கடையலுக்கு இதை மட்டுமே போட்டு சாப்பிட்லாம். ஒரு அப்பளம் வச்சுட்டு மீதி எண்ணெய் எடுத்து வச்சுருந்தேன்ல, அது மேலே ஊற்றி வச்சிடணும். எவ்வளோ எவ்வளோ எண்ணெய் நம்ம ஊற்றி நம்ம அதை வச்சுருக்கோமோ அந்த காரல் தன்மை கொஞ்சம் கம்மியாகும். எனக்கெலாம் ஒத்துக்கும், மற்றவங்களுக்குலாம் சில பேருக்குலாம் அது ஒத்துக்காது. வாயில் காரல் நாக்கில் ஒரு மாதிரி தொண்டையில் இருக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான். ரெடி ஆயிடுச்சு துவையல். சாதத்தை போட்டு கீரை கலவைக்கீரை போட்டு செஞ்சுருக்கேன். துவையல் வச்சு சாப்பிட்லாம்.